ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கான magara rasi அன்பர்களுக்கு மே மாத ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போம். இது magara rasi அன்பர்கள், உங்களுக்கு சூரியன் நாளில் இருப்பதால் எதிர்பாராத சில வாய்ப்புகளால் மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரியன் ஐந்தில் இருப்பதால் நினைத்த காரியம் ஈடேறும். எதிராக இருந்தவர்கள் கூட ஆதரவாக இருப்பார்கள். செவ்வாய் மூணில் இருப்பதால் வீட்டு தேவை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சிந்தனையின் போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செவ்வாய் நாளில் இருப்பதால் மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை கூறும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். புதன் மூணில் இருப்பதால் உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் புதன் நாளில் இருப்பதால் வெளிப்படும். இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் புதன் ஐந்தில் இருப்பதால் புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். சுக்கிரன் நாளில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தாயுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் உண்டாகும். குரு ஐந்தில் இருப்பதால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சனி இரண்டில் இருப்பதால் பங்குச்சந்தை தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். ராகு மூணில் இருப்பதால் தைரியமான பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். கேது ஒன்பதில் இருப்பதால் பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உங்களுக்கு உண்டாகும். ஆகவே இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு. பக்கத்தில் அருகில் இருக்க சிவன் கோயிலுக்கு போங்க, சிவன் வழிபாடு பண்ணுங்க. எண்ணற்ற சிறப்புகளை அவர் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் உங்களுடைய வழிபாட்டுக்கு ஏற்ப அள்ளி தருவார். இது உண்மை. ஸோ ஆகையால் magara rasi அன்பர்களே, ஆன்மீகம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். சரியா? அதை எந்த சூழ்நிலையிலையும் கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு அந்த மகாதேவ துணை இருப்பார். சரியா? நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வெற்றி நிச்சயம். ஸோ மகிழ்ச்சியான சூழல் வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. ஆகையால் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மனம் மட்டும் தளராதீங்க. இறைவன் நாமம் துதி பாடுங்க, உங்களுக்கு அவன் துணை இருப்பான்.